கூடல் அமைப்பின் சார்பாக இந்த கருத்தரங்கத்தினை நாம் ஏற்பாடு செய்ததனுடைய நோக்கம், இன்றைய தமிழக அரசியலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்து கூடலில் பங்கு வகிக்கும் பல்வேறு அமைப்புகளுடைய பொறுப்பாளர்கள், மார்க்சிய அடிப்படையிலான இந்த சமூகம் பற்றிய விமர்சனத்தை முன்வைக்கும் தனிநபர்கள் என்ற இந்த ஒருங்கிணைப்புல இன்றைக்கு நாம் தமிழக அரசியலில் முக்கியமாக விஷயங்களை பேசி வந்திருக்கிறோம். குறிப்பாக வந்து நடிகர் விஜயனுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொடக்கம் இந்த தமிழக அரசியலில் எந்த விதமான ஒரு மாறுதலை கொண்டு வரும் என்பது குறித்தும், அமரன் என்ற திரைப்படம் அதனுடைய பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல் குறித்தும் நாம் இதுவரைக்கும் பேசியிருக்கிறோம். இதில் மாறுபட்ட கருத்துக்கள் பேசப்பட்டிருக்கலாம். இது ஒரு விவாதத்துக்கான அரங்கு தான். பல்வேறு மாறுபட்ட கருத்துக்களை வரவேற்கிறோம். அப்போதான் நம்ம ஒரு சரியான கருத்தை நோக்கி நாம் போக முடியும் என்ற அடிப்படையில ஒரு ஜனநாயகபூர்வமான விவாதத்தை நாம் முன்னெடுக்கிறோம். அந்த அடிப்படையில இந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூக பிரச்சனைகள்ல குறிப்பா இன்னைக்கு சமீபத்துல நடைபெற்ற இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் மீதான தாக்குதல்கள் குறித்தும் கூட இன்றைக்கு நிறைய விமர்சனங்கள் சமூக ஊடகங்கள்ல வந்து கொண்டிருக்கிறது. அதுவும் ஒரு குறிப்பான ஒரு விஷயமாக பார்க்க வேண்டியதா இருக்கிறது. அதே போல அரசியல்ல தமிழ் தேசிய அரசியல் என்ற அரசியல் ஒரு விரிவான மக்கள் திரளை நோக்கிய ஒரு அரசியலாக மாறிக்கொண்டிருக்கிற இந்த மாறிக்கொண்டிருக்கிற சூழ்நிலையும் நாம் உணர முடியுது. அந்த அடிப்படையில இன்றைக்கு இந்த தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சி அதனுடைய தோற்றத்தை குறித்து ஒரு சில கருத்துக்களை நான் முன்வைக்க விரும்புகிறேன். ஏன்னா இன்றைக்கு பலர் வந்து இந்த கட்சியை பற்றி பேசலாமா கூடாம வேண்டாமா என்பது பற்றி கூட நம்ம ஒரு விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு சமூக பிரச்சனைகளை அலசி ஆராயிறோம், மக்களுக்கான பிரச்சனைகளை தீர்வு காண முனைகிறோம் அப்படி என்று சொல்லும் பொழுது கட்டாயம் ஒரு அரசியல் கட்சி என்று வரும் பொழுது அது இவ்வளவு பெரிய மக்கள் திரளை பல கோடிக்கணக்கில் செலவழிச்சு திரட்டி ஒரு பெரிய சக்தியாக ஒரு பிம்பத்தை உருவாக்கக்கூடிய ஒரு கட்டத்தில் நாம் கட்டாயம் அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது. அது பற்றி நம்மளுடைய கருத்து என்ன அப்படிங்கிறது இதுல முதல் கட்டமாக நான் என்ன பார்க்குறேன்னா, இந்த கட்சியினுடைய தோற்றம் என்பதே வந்து ஒரு அரசியல் தான். நம்ம அந்த அரசியலை வந்து சுத்தமா பேசக்கூடாது. ஏன்னா வெறுமே எடுத்தோன்னே நீங்க வந்து கட்சியினுடைய கொள்கைகளை பேசணும், அல்லது அவர் என்ன செய்வார்னு பார்க்கலாம், அதுக்கு பிறகு பேசுங்க என்று சொல்வதெல்லாம் சரிதான். அதையும் பார்க்க அதுவும் ஒரு முக்கியமான அம்சங்கள் தான். ஆனா அதற்கு முன்னால ஒரு கட்சி தோன்றும் பொழுது அந்த தோற்றத்தினுடைய பின்புலம் என்ன, அதனுடைய நோக்கம் என்ன, என்னவாக இருக்கும் என்பதையெல்லாம் நம்ம கவனிக்க வேண்டி இருக்குது. அதுதான் கட்சிகளுடைய ஒரு முன்னோக்கான பார்வையாக இருக்க முடியும். இந்த சமூக ஆய்வாளர்களுடைய ஒரு கடமையாக இருக்க முடியும். அப்போ இன்றைக்கு ஒரு கட்சி துவங்குது அப்படின்னா துவங்கத்தின் பின்னணியை பற்றி பேசக்கூடாது. யாரா இருந்தாலும் ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் வந்து கட்சி தொடங்கலாம் என்பது ரைட் தான். அது வந்து ஜனநாயகம் தான், அது யாரும் மறுப்பதற்கு இல்லை. ஆனா அப்படி தோன்றக்கூடிய கட்சியை பற்றிய மதிப்பீடுகளும் தோன்றுவதற்கான காரணங்களையும் பேசும்போது அது ஒரு ஜனநாயக ரீதியான கருத்துரிமை தான். அதை வந்து நம்ம பேசித்தான் ஆகணும். ஏன்னா அரசியல் கட்சிகள் வந்து இந்த சமூகத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக தோன்றக்கூடிய இயக்கங்கள், கட்சிகள் நாம் வரலாற்றை பார்க்கிறோம். இப்ப எந்த ஒரு அரசியல் கட்சியும் அது ஒரு தன்னுடைய ஏதோ ஒரு நோக்கங்களை முன்வைக்கிறது, அதற்காக போராடுகிறது, ஒரு அதற்கான தொண்டர்களை திரட்டுகிறது, தியாகம் செய்கிறது. இந்த வரலாறுகளை எல்லாம் நாம் பார்க்கிறோம். அப்ப அரசியல் கட்சிகளின் தோற்றம் என்பது சமூக பிரச்சனைகளை ஆய்வு செய்வதிலும் அதற்கான போராட்டத்திலும் அதற்கான தீர்வுகளை முன்வைப்பதிலும் தான் தொடங்குது. அப்ப இந்த மாதிரியான அரசியல் இயக்கங்கள் தேசிய ஆங்கில எதிர்ப்பு, ஆங்கிலேயனுடைய அடக்குமுறை, ஆங்கிலேயனுடைய ஆட்சி காலத்துல அதை எதிர்த்த போராட்டங்கள்ல இந்தியா என்பது ஒரு ஒரு ஒன்றுபட்ட நாடு, அனைவரை சேர்ந்து எதிர்க்கணும் என்று இந்திய தேசிய என்ற உருவாக்கத்துக்கு அடித்தளமிட்டது. அதை ஆங்கிலேயனை வந்து இந்த நாட்டிலிருந்து விரட்டணும், அடிமைத்தனத்தை நீக்கணும் நமக்கு என்ற அடிப்படையிலே கட்சிகள்லாம் உருவாகிறது. அதற்கான போராட்டங்கள், தியாகங்கள்லாம் நடக்கிறது, அதெல்லாம் பார்க்கிறோம். அதே போல மதராஸ் ஸ்டேட்ல இது மதராஸ் என்ற ஒரு அந்த ஆங்கில நிர்வாக பகுதியில பல்வேறு மொழி பேசக்கூடிய மாநிலங்கள்லாம் ஒன்றிணைந்து இருக்கும். மாநிலங்கள் என்று சொல்லக்கூடியது பகுதிகள் தான். அன்னைக்கு பல்வேறு மொழி பேசக்கூடிய பகுதிகள், சமஸ்தானங்கள்லாம் ஒன்றிணைச்சு அது ஒரு திராவிட நாடு என்ற மாதிரியான ஒரு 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 பிரிவினை ஏற்படு ஒரு அதாவது ஒரு அதற்கு ஒரு வரையறை கொடுத்து அதன் அடிப்படையில் தோன்றிய அரசியல் இயக்கங்கள், அதில் தோன்றிய சித்தாந்தங்கள், அந்த ஆரிய எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்பு என்ற அடிப்படையில் தோன்றக்கூடிய இயக்கங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் வரலாறு உண்டு. அதே போல கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் 1925லிருந்து தொடங்குது. சோசியலிச புரட்சியினுடைய தாக்கத்தில் இருந்து தொடங்குகிறது. இப்ப இதுல எல்லாத்துலயும் நம்ம பொதுவாக அந்த அரசியல் இயக்கங்களுடைய தோற்றம் என்பது ஒரு சமூக பிரச்சனைகளுக்காக போராடுவதிலும், மக்களுடைய விடுதலைக்காக போராடுவதிலும், அல்லது தாழ்த்தப்பட்ட மக்களுடைய விடுதலைக்காக போராடுவதிலும், தேசிய ஒடுக்குமுறையை எதிர்த்து போராடுவதிலும் இந்த பல்வேறு இயக்கங்கள் தோன்றுகிறது. அதற்கு ஒரு நீண்ட வரலாறு இருக்கிறது. இப்ப அதையும் நம்ம அரசியல் கட்சின்னு தான் சொல்றோம். ஆனா இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு அரசியல் கட்சி உருவாகுதும் பொழுது இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தா, வெறுமே ஒரு நடிகர் நீண்ட காலமாக தமிழ் திரைப்பட உலகில் நடிச்சு ஒரு பெயர் வாங்கி பல கோடி கணக்கில் தன்னுடைய சம்பளத்தை வாங்கக்கூடிய நடிகர் வந்து திடீர்னு ஒரு நாள் வந்து நாங்கள் வந்து இப்ப திராவிடமும் தமிழ் தேசியம் ஒன்று என்று சொல்லி ஒரு கருத்தை முன் வச்சுக்கிட்டு ஒரு அரசியல் கட்சி தொடங்குறாரு. இப்ப இதை வந்து நம்ம இவர் இயல்பாகவே இந்த சமூகத்தினுடைய பிரச்சனைகளுக்காக போராடி அதில் இருக்கிற ரசிகர்கள் இந்த சமூக பிரச்சனைகளை அலசி ஆராய்ஞ்சு ஒரு முடிவுக்கு வந்து கட்சியை தோற்றுவித்தார்களா அப்படின்னா இது இல்லை என்பது ஊரறிஞ்ச விஷயம். அப்ப அதை பற்றிய பத்தி எதையுமே விமர்சிக்க கூடாது. வரட்டும் வரட்டும்னா ஒரு விஷயம் தோன்றுதுன்னா தோற்றத்திற்கான காரணம் என்ன, அது என்ன செய்யறாங்க, அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை செய்ய முடியுமா, நேற்று வரை அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள், இதெல்லாம் நிச்சய கட்டாயம் கேள்விக்குரியதாக தான். நாளைக்கு செய்ய போற விஷயத்திலிருந்து நாளைக்கு விமர்சனம் வைப்போம், அது வேற விஷயம். இன்னைக்கு தோற்றம் என்று உருவாகும் பொழுது அதற்கான பின்னணி என்பது கேட்பது அவசியம். அப்ப அந்த அரசியல் கட்சியினுடைய இந்த வரைக்கும் இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் இருக்கக்கூடிய பலவீனங்கள், பலங்கள், தவறான கொள்கைகள் இதெல்லாம் நம்ம விமர்சிக்கிறோம். அப்ப இதை மட்டும் நம்ம விமர்சிக்க கூடாது என்று சொல்ல சொல்ல அதற்கான வழி இல்லை. ஆனா பலர் அதை சொல்வதை நம்ம பார்க்க முடிகிறது. இப்ப அதற்கு பின்னணி என்னன்னு பார்த்தாலும் அதுக்குள்ளேயும் ஒரு அரசியல் ஒளிஞ்சிருக்கு, அதை நம்ம பிறகு பேசுவோம். ஆனா நான் சொல்ல வந்த விஷயம் இதுல முக்கியமான முதன்மையான விஷயம் என்றால், அரசியல் கட்சியினுடைய தோற்றம் என்பது என்ற மாதிரியான ஒரு வரலாற்றை இருக்கணும், அதற்கு பின்புலம் இருக்கணும், ஒரு கருத்தியல் இருக்கணும். இதையெல்லாம் வந்து மறுத்துட்டு சும்மா ஒருத்தர் வந்து பல கோடி கணக்குல 100 கோடி செலவு பண்ணி ஒரு கட்சிக்கு தொடங்குறான் அப்படின்னா உடனே அதை அரசியல் கட்சி மாதிரியான ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து மக்களிடத்துல ஒரு நம்பிக்கையை ஊட்டுவது என்பது ஒரு தவறான விஷயமாக தான் நான் பார்க்கிறேன். அப்ப இதை எப்படி நீங்க இப்படியெல்லாம் அரசியல் கட்சியை நம்ம அங்கீகரிக்கிறோம் அப்படின்னா நாளைக்கு ஒரு அரசியல் கட்சியை தொடங்குவதற்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய பிரதான வேலையா என்ன இருக்கும்னா, நேரா அவங்க போய் கோடம்பாக்கத்துல நடிகர்களாக வேண்டியதாக தான் இருக்கும். அவன் நடிகனாகி இந்த மக்களுடைய பெரிய ரசிகர்கள் கூட்டத்தை பின்பற்றி அப்புறம் வந்து அரசியலுக்கு வந்து ஒரு நாள் குதிக்கிற மாதிரி இருக்கும். இப்ப இந்த வழிமுறையைத்தான் இன்னைக்கு இன்னொரு பக்கம் பின்பற்றி இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அரசியல் இயக்கங்களுடைய தியாகத்தை, பல தலைவர்களுடைய தொண்டர்களுடைய தியாகத்துல வந்த இயக்கங்கள் ஒரு புறம் நடந்து கொண்டிருந்தாலும், அல்லது அதனுடைய தியாகங்களையும் தலைவர்கள் பெயர்களையும் வைத்துக்கொண்டு அதனுடைய அவர்களுடைய வாரிசுகளும் அவர்களுடைய தொண்டர்களும் கட்சி நடத்தக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு போக்கு இருந்தாலும் இது ஒரு போக்கு தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கு. அப்ப நடிகர்களுடைய ஒரு ரசிகர்கள் கூட்டத்தை வந்து கூட்டுவது, அதற்கான பின்புலத்தை இந்த ஒரு பெரிய நிறுவனங்கள் அல்லது கட்சி சார்ந்த நிறுவனங்களோ அரசியல் நோக்கத்திலேயோ அல்லது பொருளாதார நோக்கத்திலேயோ ஒரு பெரிய நடிகனை வந்து புஷ் பண்ணி முன்னாடி கொண்டு வர்றது, அடுத்து அவனை வந்து அரசியல் இருக்கு. இந்த ஒரு போக்கு, ஒரு அரசியல் கட்சி உருவாக்கக்கூடிய போக்கு என்பது நம்ம அங்கீகரிக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுறோம். இப்ப அதை வந்து அது ஒரு ஆபத்தான போக்கு தான். நிச்சயமா அது எந்த வகையில் இந்த சமூகத்துக்கு நீண்ட கால நோக்கில் அதை பயன் தராது. அப்ப இன்றைக்கு ஒருத்தர் வந்து பேசுறாரு அப்படிங்கிற நிலையிலிருந்து நாம் அதை அணுக முடியாது என்பதை நான் பார்க்கிறேன். அல்லது அப்படியே வந்து இவர்கள் சொல்லக்கூடிய அடுத்த கட்டத்தை நம்ம விமர்சனத்தை கொண்டு போனாலும் சரி, இவருடைய கொள்கையை விமர்சிப்போம், அவருக்கு என்ன கொள்கை அப்படின்னு பார்த்தா அவங்களுடைய மாநாட்டு பந்தல்ல எல்லாருடைய கட் அவுட்டுகள் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு இயக்கப்போக்குங்களுடைய என்ன சித்தாந்தம் இருக்கு, அவர்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய குறியீடுகள் என்ன, அல்லது தலைவர்கள் யார், அவர்களை வந்து கட் அவுட்டா வரிசைப்படுத்துவது. இது வந்து வெளிப்புற தோட்டத்துல நாங்க இவர்களை எல்லாம் நாங்கள் அணி சேர்த்து கொண்டு போறோம், இவருடைய கொள்கைகள்லாம் நாங்க பேச போறோங்கிற மாதிரியான ஒரு பிரம பிம்பத்தை உண்டாக்குவது. அதுல இந்திய தேசியத்துனா இந்திய தேசியத்துக்கு ஒரு காமராஜர், அதுல பெரியாரியத்துக்கு ஒரு பெரியாரு திராவிடத்திற்கு, அது தலித்தியத்துக்கு ஒரு அம்பேத்கர், அது தமிழ் தேசியம் நாங்க பேசுறோங்க காட்டுவதற்காக ராஜராஜ சோழன்ல இருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சமீப காலத்துல தமிழ் மொழிக்காக பாடுபட்டவர்களுடைய படங்களை வச்சு அவங்களுக்கு வழிபடுறது. இப்ப இந்த மாதிரியான ஒரு கூட்டுக்கலை, ஒரு அதாவது ஒரு சிறந்த தேர்ந்த ஒரு டைரக்டர் வந்து தன்னுடைய கதையை எப்படி வடிவமைப்பாரு, அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சித்தாந்தத்துக்கும் ஒவ்வொரு குறியீடுகளை எடுத்து நாங்கள் எல்லாருக்கும் பொதுவானவர்கள்ங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறது. அதை வந்து பார்த்துட்டு உடனே இங்கே இருக்கக்கூடிய அனைத்து தொலைக்காட்சி இதுலையும் விமர்சகர்கள் வந்து இவர் பெரியாரை பின்பற்றுறாரு, அம்பேத்கரை பின்பற்றுறாரு, அவர் மக்களிடத்துல கொண்டு செல்றாரு அப்படின்னா இது ரொம்ப ஒரு அரசியல், தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு கேவலமான நிலைமை தான் நான் பார்க்கிறேன். ஒரு பெரியாரையும் அம்பேத்கரையும் ஒரு நடிகன் வந்து அவன் மூலமாக தான் இந்த சமூக மக்களுக்கு சமூகத்துக்கு அறிமுகப்படுத்தணும் என்ற ஒரு நிலை இங்கே இருந்ததுன்னா இது வந்து ஒரு மோசமான சூழ்நிலையை தான் சுட்டி காமிக்கிறது. அவர்களை பற்றி விமர்சனங்கள் நமக்கு இருக்கும் மார்க்சிய பார்வையில். ஆனால் ஒரு முதலாளித்துவவாதிகளாக, ஒரு ஜனநாயகவாதிகளாக அவர்களுடைய பங்களிப்பு இந்த சமூகத்தில் இருந்திருக்கு. இப்பொழுதும் கூட அது தேவையாக கூட இருக்கிறது. அதோடு இணைந்து செல்லக்கூடிய ஒரு கட்டத்துல, இந்த வரலாற்று கட்டத்தில் நாம் இருக்கிறோம். அப்ப இதையெல்லாம் மறுத்துட்டு அவர் மேற்போக்காக நம்ம வந்து விஷயங்களை அணுக முடியாது. அப்ப அவர் அப்படியே அவர் சொல்லக்கூடிய கொள்கைகளை எடுத்துக்கொண்டாலும் அவர் என்ன சொல்றாரு, இதுவரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும், தமிழ் தேசிய கட்சிகள், திராவிட கட்சிகள் சொல்லக்கூடிய அனைத்து கோரிக்கைகளையும் ஒன்று திரட்டி முன் வச்சிருக்காரு. புதுசாக எதையும் முன்வைக்கல. இந்த மாதிரி மாநிலத்துக்கு தன்னாட்சி, தாய்மொழி வழியில வந்து நீதிமன்றத்தில் தாய்மொழி, இதெல்லாம் அவங்களுடைய தீர்மானங்கள், அதுக்கு அடுத்து வெளியிட்ட தீர்மானங்கள்ல இருக்கு. எல்லாமே வந்து ஒரு மாநில தன்னாட்சி, மாநில பட்டியலில் கல்வியை கொண்டு வரணும், இது அனைத்துமே ஏற்கனவே பேசப்பட்ட விஷயங்கள் தான். அப்ப இதையெல்லாம் பேசுவதன் மூலம் நாங்க வந்து ஒரு தமிழ் தேசிய அரசியலை பேசுகிறோம். அதே போல சுற்றுப்புற சூழல், பெண்ணடிமை எதிர்ப்பு, சமூக நீதி அப்படின்னு அனைத்து இயக்கங்கள் பேசக்கூடிய விஷயங்களையும் முன்வைக்கிறாங்க. இப்ப இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இதன் பின்னணியில வந்து இந்த ரசிகர்கள் தாங்கள் தலைவன் வந்து நாளைக்கு ஒரு தாங்க நடிகன் வந்து தலைவனாக மாறும் பொழுது நம்மளுக்கு ஏதாவது ஒரு நாளைக்கு ஒரு கட்சிகள்ல வாய்ப்பு கிடைக்காது என்று கூட்டம் கூடலாம். அதே போல ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து இவர்களால் செய்ய முடியாது, இவர்களால் வந்து ஏதாவது மாற்றத்தை கொண்டு வருவார்களா என்று எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் இயல்பான ஒரு விஷயம். ஆனால் ஒரு சமூக இயக்கத்தை கணித்து அடுத்து வரப்போவது என்ன, நாம் என்ன செய்ய வேண்டும், மக்களுக்கு என்ன சொல்ல வேண்டும் என்ற தீர்மானிக்கக்கூடிய என்ற கடமை உள்ள இடதுசாரிகள், மார்க்சிய சிந்தனையாளர் மத்தியில இதை நம்ம இன்னும் கொஞ்சம் கூர்மையா பார்க்க வேண்டியது அவசியம் என்று நான் கருதுறேன். ஏன்னா அந்த அடிப்படையில் பார்த்தா இவர் 1000 விஷயங்கள் பேசினாலும் ஒன்றுக்குள் ஒன்று முரண்பாடு. நான் பெரியார் விஷயத்துல நான் வந்து மூட நம்பிக்கையை வந்து நாங்க ஒன்றும் சொல்லலை, கடவுள் நம்பிக்கையை நாங்க வந்து அவர் ஏத்துக்க மாட்டோம், ஆனா பெரியாரை வச்சுக்குவோம், அம்பேத்கரை வச்சுக்குவோம், அவர் அரசியல் சட்டத்தை நிறுவினாரு, ஆனா வந்து அவர் ஜாதி ஒழிப்பை பத்தி பேசிய விஷயங்கள் நாங்க எடுக்க மாட்டோம், கலப்பு திருமணத்தை பத்தி பேச மாட்டோம். அப்ப இந்த குறியீடுகளை வந்து தலைவர்களை வந்து ஒரு சித்தாந்தத்தினுடைய குறியீடுகளாக மட்டும் வெளியே காமிச்சு கொண்டு மக்களை வந்து ஓட்டுக்காக அணி சேர்ப்பது என்பதுதான் இந்த இதனுடைய பிரதான நோக்கமா இருக்கு. அது வந்து அதுதான் கடைசியா நிற்கக்கூடிய நோக்கம். அப்ப அந்த அடிப்படையில தான் மற்ற மாற்று கட்சிகள் கூட இந்த அவர்களுடைய மற்ற விஷயங்களை விமர்சிக்கிறதை காட்டிலும் இவர்கள் வந்தா நம்ம தேர்தல் அரசியல்ல என்ன மாதிரியான விளைவுகள் நம்மளுக்கு வரும், நம்ம ஓட்டு வங்கி பாதிக்கப்படுமா அல்லது எதிர்கட்சியினுடைய ஓட்டு வங்கி பாதிக்கப்படுமா, யாருக்கு லாபம், இந்த கணக்குல தான் இவங்களுடைய முழு அணுகுமுறையும் இருக்கிறது. ஆனா நடைமுறையில அதுவும் தான், அது மட்டும்தான் நடக்கும். இங்க சொல்லக்கூடிய கொள்கை கோட்பாடு மற்ற எல்லாத்தையும் விஷயத்தை விட நடைமுறை என்ன, அதனுடைய முதன்மையான நோக்கம் அதுதான். பின்னணியில் அந்த நடிகரும் ரசிகர்களும் இங்கே இறக்கி விடப்பட்டிருக்கிறார்கள் என்றால் அரசியல் கட்சியாக அதனுடைய பின்னணியில் யார் அதை இயக்குகிறார்களோ அவருடைய நோக்கம் அதுதான், வேற எதுவும் அல்ல. இந்த தேர்தல் அரசியல்ல வரக்கூடிய தேர்தலில் இருக்கக்கூடிய ஓட்டு எண்ணிக்கையில என்ன மாறுதலை ஏற்படுத்த முடியும், அது யாருக்கு சாதகமா இருக்கும் யாருக்கு பாதகமா இருக்கும் என்ற கணக்குல தான் இறக்கி விடப்பட்டிருக்கிறார்கள். இதுதான் அப்பட்டமான உண்மை. அப்ப இந்த அடிப்படையில வந்து நீங்க வேணா சொல்லலாம், அது கூட இந்த தேர்தல் அரசியலில் பங்கு பெறக்கூடிய கட்சிகள் அதை அப்படி பார்க்கலாம், அப்படிதான் பார்க்கும். அதை நம்ம ஏற்றுக்கொள்கிறோம். நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல எந்த அரசியல் கட்சிகள் தேர்தலில் வந்து வெற்றி பெற்றால் குறைந்தபட்ச ஒரு முன்னேற்றம் நடக்கும் அல்லது ஒரு பாதிப்பை குறைக்கலாம், பாசிசத்துக்கு எதிரான நிற்கக்கூடிய சக்திகள் எவை என்ற அடிப்படையில அந்த கணக்குல வந்து அதை அணுகலாம். ஆனா அந்த அடிப்படையிலும் கூட இந்த கட்சிகள், இந்த புதிதான உருவான கட்சி எந்த ஒரு கருத்தியல் அடித்தளமோ அமைப்பு ரீதியான ஒரு ஒருங்கிணைப்போ எதுவும் இல்லாத ஒரு கட்சியாக தான் இந்த தவெக இன்னைக்கு இருக்கு. இது அப்ப அப்படி ஒருவேளை இது வந்து நாளைக்கு ஒரு பெரிய சித்தாந்த ரீதியான விஷயங்களுக்கு வந்து அவங்க அறிஞர்களுக்கு கற்றுக் கொடுத்து ஒரு பெரிய அரசியல் சக்தியாக மாறும் என்று நம்பலாம். ஆனா நம்மளுடைய கணிப்பு என்னன்னா அந்த மாதிரியான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா அப்படி கற்றுக் கொடுக்கறதா இருந்தால் இந்த ரசிகர்களுக்கு வந்து இங்க வரலாறை கற்றுக் கொடுக்கணும், அரசியலை கற்றுக் கொடுக்கணும், அவர்களை மக்களை நோக்கி போக வைக்கணும். அது பெரிய பணி. அது ஏன்னா அதெல்லாம் அவங்க செய்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த ஒரு வருஷத்துல அவங்களுடைய நோக்கம் என்பது அந்த இந்த இருக்கக்கூடிய அரசியல் கூட்டணிகள் என்ன மாற்றத்தை கொண்டு வரலாம், எப்படி நம்ம வந்து ஒரு பாசிச எதிர்ப்புக்கான தடையாகவோ அல்லது உதவியாக இருக்கலாம், அல்லது திராவிடத்துக்கு ஆதரவாகவோ உதவியாக இருக்கலாம். இதெல்லாம் இன்னைக்கு ஒரு பெரிய குழப்பத்தில் கொண்டு வந்தக்கூடிய ஒரு விஷயமாக தான் அவங்களுடைய கோட்பாடுகள் எல்லாமே முன்வைக்கப்பட்டிருக்கு. மொத்தத்துல வந்து மக்களை வந்து ஒரு ஒரு நம்பிக்கையூட்டக்கூடிய சக்தியாக காமிப்பது. ஆனா உண்மையில நடக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இருக்கக்கூடிய அரசியல் நிலைகள்ல பெரிய ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி விடுறது அப்படிங்கிறது தான். அது இன்னும் குறிப்பா வந்து அவருடைய முக்கியமான ஒரு டார்கெட்டா வந்து அந்த அவருடைய நோக்கம், அந்த தீர்மானங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, தமிழ் தேசிய அரசியல் என்பது இன்னைக்கு தமிழர்கள் மத்தியில பரவலாக போயிட்டு இருக்கு. அப்ப அந்த விஷயத்தை முன்னிலைப்படுத்துவது அவசியம் என்ற அடிப்படையில முக்கியமான கோரிக்கைகளை முன் வச்சிருக்காங்க. அப்ப அதுல இன்னும் குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா, திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள் என்ற விஷயத்தை முன்வைக்கிறதன் மூலம் இன்னைக்கு தமிழ் தேசிய அரசியல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பிரிவா தான் இருக்கு பெரும்பாலும். அது அரசியல் தேர்தல் அரசியல் இருக்கக்கூடியவங்களா இருக்கலாம், அல்லது மற்ற மாற்று குழுக்கள், மார்க்சிய லெனின் குழுக்கள், மற்ற சிறு சிறு இயக்கங்கள், தமிழ் தேசிய இயக்கங்கள் எதுவாக இருந்தாலும் ரெண்டு பிரிவுகளாக தான் இன்னைக்கு பார்க்க இருக்குது. ஒன்று வந்து திராவிடத்தை ஆதரிப்பது அல்லது எதிர்ப்பது. இந்த ரெண்டு நிலைப்பாடுகள்ல தான் அந்த ரெண்டு பிரிவா பிரிந்து நிற்கிற போக்கு தான் இன்னைக்கு இருக்கு தமிழ் தேசிய அரசியல் களத்துல. அதுல வந்து ஒரு சதவீதம் கூடுதல் குறைவாக இருக்கலாம். ஆனா இந்த போக்கு தான் ரெண்டு பிரிவா நிக்குது. ஒரு தமிழ் தேசிய அரசியல் ஒன்று திராவிடத்தை ஆதரிச்சு முழுக்க ஆதரிப்பது அல்லது திராவிடத்தை முழுக்க எதிர்ப்பது, இந்த ரெண்டு நிலைப்பாடுகள் தான் நிக்குது. ஆனா ஒரு சரியான தமிழ் தேசியம் என்பது ஒரு மார்க்சிய அடிப்படையில, வரலாற்று அடிப்படையில, இந்த பொருளாதார அடிப்படையில இன்னைக்கு தமிழ் தேசம் என்பது இப்ப எப்படி உருவானது, வரலாற்றுல தமிழ்நாடு என்பது எப்படி உருவானது என்ற ஒரு விஞ்ஞான அடிப்படையில் ஒரு தமிழ் தேசிய இயக்கத்தை கட்டமைப்பது என்பது இன்னைக்கு ஒரு மார்க்சியவாதிகளுடைய ஒரு முன்னுள்ள ஒரு கடமையாக இருக்கிறது. அப்ப இந்த ஏற்கனவே இந்த தமிழ் தேசியம் குறித்தான கருத்துக்கள்ல இருக்கக்கூடிய குழப்பங்கள், நிறைய குழப்பங்கள் இருக்கும் பொழுது இவரும் ஒரு புதிய ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி விடுவது, அதை பற்றி ஒரு சரியான புரிதலுக்கு ஏற்படுத்த விடாமல் டைவர்ட் பண்றது, மக்களை மடைமாற்றுவது, குழப்புவது என்ற வேலையைத்தான் இந்த இவங்க சொல்லக்கூடிய கொள்கைகள், கோட்பாடுகள் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ரைட்டுங்களா? ஒரு நிலைப்பாடு என்பது ஒரு இயக்கத்துக்கு அவர்களுக்குன்னு ஒரு நிலைப்பாடு இருக்கும், ஒரு சித்தாந்தம் இருக்கும். மற்ற அது நடைமுறை ரீதியில எந்த மாற்று அமைப்புகளோட, மாற்று சித்தாந்தங்களோட எந்த அளவுக்கு வந்து இசைந்து போறது, ஒருங்கிணைந்து செயல்படுறது, அது நடைமுறை ரீதியான விஷயம். அந்த அடிப்படையில மார்க்சியம் இருந்தாலும் சரி, தலித்தியம், பெரியார் எது வந்தாலும் சரி, ஒரு ஜனநாயக ரீதியான அமைப்புகள் ஒன்றுவிட வேண்டிய காலகட்டத்துல பல்வேறு ஒற்றுமைக்கான அடித்தளம் இன்னைக்கு இடப்பட வேண்டியிருக்கு. அதில் என்ற மாற்று கருத்து இல்லை. ஆனா அவர்களுக்குன்னு ஒரு நிலைப்பாடு இருக்கும். ஆனா இவங்க சொல்லக்கூடியது அவர்களுக்கு என்று எந்த நிலைப்பாடும் கிடையாது என்பது தான் அந்த அவர் சொல்லக்கூடிய திராவிடமும் தமிழ் தேசியம் இரு கண்கள் என்பது ஒரு அபத்தமான நிலைப்பாடு தான் அது. ரைட்டுங்களா? ஏன்னா திராவிடத்துக்குன்னு ஒரு கருத்துருவு இருக்கு, தமிழ் தேசியத்துக்குன்னு ஒண்ணு இருக்கு. தமிழ் தேசியத்துக்குன்னு அதே போல நிறைய வரைகள் மாற்றி மாற்றி சொல்றாங்க. ஆனா அடிப்படையில ஒரு மார்க்சிய ரீதியான ஒரு அடிப்படையிலான கருத்தியல் ஒன்று உண்டு. அதே போல திராவிடத்திற்கு உண்டு. இது ரெண்டையும் வந்து ஒன்று என்று சொல்வது வந்து ஒரு முழுமையான அபத்தம் தான். ரெண்டுக்கான அடிப்படைகள் வேறு. அப்ப இந்த மாதிரியான ஒரு குழப்பங்களை ஏற்படுத்துவதன் மூலம் எல்லா மக்களையும் ஒன்று திரட்டுவது, மற்ற இயக்கங்கள் இருந்தெல்லாம் வந்து இளைஞர்களை வந்து கவர்ந்தரலாங்கிற நிலைகளை முன்வைக்கிறது. இது மாதிரியான ஒரு பெரிய ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடிய வேலையும் இந்த கட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ் சமூக சூழல்ல ஒரு சினிமாங்கிறது ஒரு பெரிய மக்களினுடைய சிந்தனையில பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பெரிய விஷயமா இருக்கிறது. அது குறிப்பா இந்த தோழர் சொன்ன மாதிரி இந்த அமரன் என்ற படத்தை பத்தி சொல்லும் பொழுது ரொம்ப விரிவாக விளக்கினார். என்ன அது ஒரு நீண்ட நெடுங்காலமாக இருந்து வரக்கூடிய விஷயம். ஏன்னா சினிமா இண்டஸ்ட்ரிங்கிறது ஒரு இந்திய அளவிலான ஒரு மார்க்கெட்டு தேவை அதுக்கு. அதனால அவங்க கையில் எடுக்கக்கூடிய ஒரே விஷயம் தேசபக்தி தான். ஏன்னா அந்த கர்நாடகக்காரனா இருந்தாலும் சரி, தெலுங்கு, எந்த ஒரு மாநில மொழி படங்களும் அதுல இருக்கக்கூடிய ஹீரோக்கள் வந்து தங்களை வந்து மார்க்கெட்டை விரிவுபடுத்தணும்னா ஒரு பேன் இந்தியா அப்படின்னு சொல்லி ஒரு தேசிய உணர்வை, இந்திய தேசிய உணர்வை உண்டு பண்ணக்கூடிய படங்கள் நடிப்பதன் மூலம் தங்களை வந்து ஒரு பெரிய மார்க்கெட்ல நிலைநிறுத்திக்கணும் அப்படிங்கிறதான் ஒவ்வொரு நடிகனுடைய நோக்கமாக இருக்குது. இன்னைக்கு சூர்யாவும் அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்காரு ஒவ்வொரு நடிகர். அப்ப இந்த மாதிரியான ஒரு போக்கினுடைய அடுத்த நிலை என்பது இந்த அரசியல் தான் வந்து நிற்கும். இது இந்திய தேசிய அரசியல், இந்திய அரசியல் என்பது அடுத்து வந்து நாங்க வந்து ஒரு அரசியல்வாதிக்குரிய தன்மை பெற்றுட்டோம், நாங்க வந்து ஒரு அரசியல் கட்சி கட்ட போறோம். இது ஒரு தொடர் கதையாக தான் இருக்கும். அதனால இதற்கு பின்னாலும் ஒரு பெரிய அரசியல் ஒளிந்திருக்கிறது. அந்த அரசியலை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது என்று கூறி இன்றைய கருத்தரங்கத்தை நிறைவு செய்கிறேன்.